Balaji Textiles ஈரோட்ல இருந்து பேசுறோம். இன்னைக்கு பிரீமியம் குவாலிட்டியில உங்களுக்கு பிளைன் கர்ச்சீஃபும் ஒயிட் கர்ச்சீஃபும் ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்னு இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு சேம் பேட்டர்ன் அதே 100% காட்டன்ல உங்களுக்கு கலர்ல ரெடி பண்ணியிருக்கோம். பிளைன் கலர்ஸ்ல இதுல வரது எல்லாமே உங்களுக்கு டார்க் கலர்ஸுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்கெட்ல 6 பீஸ் இருக்கும். 3 கலர்ஸ் வந்திருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் கலர்ஸ்ல தான் ரெடி பண்ணியிருக்கோம். ப்ரீமியம் குவாலிட்டிங்க. உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல் இது. ரொம்ப சாஃப்டா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. பார்டர் வந்திருக்கும் உங்களுக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா 22க்கு 22 சைஸ்ல ரெடி பண்ணியிருப்போம். கதர் கர்ச்சீஃப்னு இதையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்ட் கொடுக்கும். உங்களுக்கு இது பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 95 ரூபா உங்களுக்கு வரும். பேக்கெட்ல 6 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. பேக்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌனு, மெரூனு, ப்ளூ. ஸோ எல்லாமே ஜென்ஸ் லைக் பண்ற கலர்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும். இதுல உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும் யூஸ் பண்றதுக்கும். சாஃப்ட் மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒயிட் காட்டுறேன் பாருங்க, ஓப்பன் பண்ணி. உங்களுக்கு ஒரு பேக்கெட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 பீஸ் வந்திருக்கும். உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில ரெடி பண்ணியிருக்கோம். ஹை குவாலிட்டி மெட்டீரியல் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பேக்கெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 பீஸ் இருக்கும். ஒரு கர்ச்சீஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22க்கு 22 சைஸ்ல வந்திருக்கும். ஒயிட் பார்டர் வந்திருக்கும். இதுலேயே கலர் வச்ச பார்டரும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அதுவும் நம்ம கிட்ட அதே பிரைஸ்ல, சேம் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம். இதுவும் உங்களுக்கு 90 ரூபாய் தான் உங்களுக்கு வரும். உங்களுக்கு 100% காட்டன் கர்ச்சீஃப், கதர் கர்ச்சீஃப்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். நீங்க வாஷ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு இரிட்டேஷன் எதுவுமே இருக்காது. ரொம்ப சாஃப்டா இருக்கும். பிளைனு ஒயிட் ரெண்டுமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.